ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ போயிட்டுருக்க ஆன் கோயிங் நார்த் இந்தியா ட்ரிப்பில் ஜெய்ப்பூர்லேருந்து அஜ்மீர் போயிட்டு அஜ்மீர்லேருந்து இன்னும் ஃபர்தர் நார்த் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு நம்ம இன்றைக்கி ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நாஸ்டாக்காக ஒரு இடத்துல நிப்பாட்டியிருக்காங்க. பாருங்கள், காலையில் எவ்வளோ பனி சூழ்ந்துருக்கு அப்படின்னு. ஆல்மோஸ்ட் ஃபைவ் டு சிக்ஸ் டிகிரிங்க, பயங்கரமான ஒரு குளிர். ஸோ இதில் தான் நம்ம நார்த் இந்தியாவை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஸ்க்ரீனில் கங்கா ரிவர், ஹிந்துஸோட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பில்கிரிமேஜ் சைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹரித்வார் தாங்க நம்ம இப்போ கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய சீட்ஸ் இதெல்லாமே ஈவினிங் கங்கா ஆர்த்திக்காக வந்து ரொம்ப ஃபில்டாக இருக்கும். அக்ராஸ் the Globe Hindus மட்டும் இல்லாமல் மீதி எல்லா சமயத்தினரும் இங்கே வந்து இங்கே ஈவினிங் நடக்கக்கூடிய கங்கா ஆர்த்தியை பார்க்குறதுக்காக ஹரித்வாருக்கு எவ்ரிடே இங்கே வராங்கங்க ட்ராவலர்ஸ். ஸோ இதுதான்.